வணக்கம் மக்களே. hardik pandya பண்ண வேலையால ஒட்டுமொத்த இந்திய அணியுமே கதி கலங்கி போயிருக்காங்க. அதை பத்தின டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் டிராபி தொடங்குறதுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில இந்திய cricket அணியோட முக்கிய ஆட்டக்காரர் காயம் அடைஞ்சிருக்க கூடிய நிகழ்வு ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய cricket அணி வர 20ஆம் தேதி புதன்கிழமை தனது சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட முதல் ஆட்டத்துல வங்கதேசத்தை எதிர்கொள்றாங்க. இந்தியா விளையாடுற எல்லா போட்டிகளுமே துபாயில நடக்க போகுது. பாதுகாப்பு காரணத்துக்காக இந்த நடவடிக்கையை BCCI எடுத்திருக்காங்க. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல மொத்தமா 8 அணிகள் 2 பிரிவுகளா பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலையுமே 4 அணிகள் இடம்பெற்றிருக்காங்க. இந்த தொடருக்காக எல்லா அணிகளுமே தங்களோட பயிற்சியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில பயிற்சியின் போது இந்திய அணியோட விக்கெட் கீப்பர் ரிஷப் பந்த் காயம் அடைஞ்சிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. ஆல்ரவுண்டர் hardik pandya அடிச்ச பந்தை பிடிக்க முயற்சி செஞ்ச போது ரிஷப் பந்த் முழங்கால காயம் அடைஞ்சிருக்கிறதா கூறப்படுது. இது என்ன மாதிரியான காயம் அப்படின்றத மருத்துவர்கள் உறுதி செய்யல. ஏற்கனவே 2022 டிசம்பரில் நடந்த கார் விபத்துல சிக்கி நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா ரிஷப் பந்த் அணிக்கு திரும்பியிருக்காரு. இந்த நிலையில முழங்கால் பகுதியில காயம் ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது லேசான காயமா இருக்கிறதுனால ரிஷப் பண்ட் தொடர்ந்து விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இருந்தாலுமே இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கு. இந்திய அணி வீரர்கள் பயிற்சியை துவங்கின நிலையில தன்னோட பயிற்சியை துவங்கியிருக்காரு hardik pandya. அவரு பயிற்சி மேற்கொண்டு இருக்கும்போது அவர் அடிச்ச பந்து ஒண்ணு அவருக்கு பக்கத்துல பயிற்சி மேற்கொண்டு இருந்த ரிஷப் பண்டோட வலது முட்டிய தாக்கியிருக்கு. ஏற்கனவே ரிஷப் பண்ட் சாலை விபத்துல சிக்கிதான் குணமடைஞ்சிருக்காரு. அவருக்கு எங்க காயமானதோ அதே பகுதியில hardik pandya அடிச்ச பந்து அவரோட முட்டிய தாக்க அவர் அங்கேயே சுருண்டு விழுந்திருக்காரு. இதை பார்த்த இந்திய அணி நிர்வாகம் உடனடியா பதறி போய் அவருக்கான முதலுதவி சிகிச்சை அளிச்சிருக்காங்க. இதை பார்த்த hardik pandya உடனே பண்ட் பக்கத்துல போய் என்னாச்சு, நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு விவாதிக்க தொடங்கிட்டாரு. அதோட அவரோட முட்டிக்கு ஐஸ் ஒத்தடமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ரிஷப் பண்ட் திரும்பவும் நலமா இருக்கிறதாகவும் பயிற்சி மேற்கொண்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இத கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்திய அணி நிர்வாகம் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இந்திய அணிக்கு KL rahul wicket கீப்பரா இருக்கிற நிலையில அவருக்கு அடுத்த கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேனா ரிஷப் பண்ட் மட்டும்தான் இருக்கிறதுனால அவரோட தேவை இந்திய அணிக்கு ரொம்பவே அவசியமான ஒன்னா பார்க்கப்படுது. இடதுகை பேட்ஸ்மேனாகவும் ஆல் ரவுண்டராகவும் செயல்படக்கூடிய அக்சர் பட்டேல் அணியில இடம் பெற்றதுனால ரிஷப் பண்ட்டுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்லயுமே அக்சர் பட்டேல் சிறப்பா செயல்பட்டது மட்டும் இல்லாம T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியிலுமே அவர் முக்கிய பங்குதான் வகிச்சாரு. இந்த நிலையில ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கறது பத்தின டிஸ்கஷன்ல கௌதம் கம்பீருக்கும் அஜித் அகர்கருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த கருத்து வேறுபாடுகள் இங்கிலாந்து தொடருக்கு முன்னாடியில இருந்தே இருந்துட்டு வந்ததா சொல்லப்படுது. ரிஷப் பண்ட்டுக்கு இந்த இங்கிலாந்து தொடர்ல ஒரு போட்டியில கூட வாய்ப்பு வழங்கப்படல. அதுக்கு காரணம் ஆஸ்திரேலிய தொடர்ல எவ்வளவு சொல்லியும் கேட்காம பண்ட் தன்னோட வழக்கமான ஆட்டத்தை தொடர்ந்து ஆடினதுதான் கம்பீரோட கோபத்துக்கு காரணமா பார்க்கப்படுது. ஏற்கனவே ரிஷப் பண்ட்டுக்கு அணியில வாய்ப்பு கிடைக்காத சூழ்நிலையில தான் நிலவிட்டு இருக்கு. இந்த நிலையில இவருக்கு ஏற்பட்டிருக்க காயம் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முழுக்க இவருக்கு வாய்ப்பு கிடைக்க போறதில்ல அப்படின்றத உறுதிப்படுத்துது. நன்றி, வணக்கம்.